அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். கைது செய்யப்பட்ட ஞானசேகரனிடம் தொடர்பில் இருந்த 40 காவலர்கள் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு தற்போது தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். 40க்கும் மேற்பட்ட காவலர்கள் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு தற்போது கிடுக்குப்பிடி விசாரணையில் இறங்கியிருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். ராம்குமார், இந்த விசாரணை தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக அமிர்த், அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட திமுக பிரமுகர் ஞானசேகரனை 7 நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்து இது சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள். 5வது நாளாக நடைபெற்று வரும் இந்த விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நேற்று நடைபெற்ற விசாரணையில் அடையாறு காவல் நிலையத்தில் பணிபுரியும் 6 போலீசார் ஞானசேகரன் தொடர்பில் இருந்ததாக வெளியானது. இந்த நிலையில் கோட்டூர்புரம் மற்றும் மயிலாப்பூர், அதே போல அபிராமபுரம் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களை சேர்ந்த காவலர்கள் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் என 40க்கும் மேற்பட்டோர் ஞானசேகரனின் தொடர்பில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அவர் ஞானசேகரனின் செல்போனில் ஆய்வு செய்த போது ஆய்வாளர்கள் முதல் காவலர்கள் வரை சுமார் 40க்கும் மேற்பட்டோரின் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போல ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் தொடர்ந்து ஞானசேகரனிடம் பேசிய தகவலும் வெளியாகி இருக்கிறது. நேற்று 6 பேர் விசாரித்த நிலையில் மேலும் 34 பேரை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக தெரிய வருகிறது. இதற்கிடையே பல்வேறு விஐபிகளிடம் வாட்ஸ்அப் கால் மூலம் ஞானசேகரன் பேசியதும் தெரிய வந்திருக்கிறது. ஏனென்றால் வாட்ஸ்அப் கால் மூலம் பேசினால் அது பதிவு செய்ய முடியாது, ஆதாரங்கள் கிடைக்காது என்ற காரணத்திற்காகவே பல விஐபிகளிடம் வாட்ஸ்அப் கால் மூலம் ஞானசேகரன் பேசியது தெரிய வந்திருக்கிறது. அம்ருத்,
விசாரணை தொடர்பான தற்போதைய விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.